பெரும் தங்க செம்பு களஞ்சியத்தை கண்டுபிடித்துள்ள உகாண்டா மீண்டும் நிரூபித்துள்ள ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்க நாடான உகாண்டா நாடு தற்போது உலகையே அதிர வைக்கும் பெரும் தங்கச் செம்பு களஞ்சியத்தை கண்டுபிடித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முப்பத்தொரு மில்லியன் மெட்ரிக் டன் தங்க கண்ணி, அதில் இருந்து மூன்று லட்சத்து இருபதாயிரம் தொன் தூய தங்கம் பெற முடியும் என்று கணிக்கப்படுகின்றது. இதன் மதிப்பு சுமார் பன்னெண்டு டிரில்லியன் டாலர்கள் என்று தெரிய வந்துள்ளது. இந்த கண்டுபிடிப்பு வெற்றிகரமாக சுரங்க வேலை மற்றும் சுத்திகரிப்பு செயல்களுடன் முன்னேறினால் உகாண்டாவின் பொருளாதாரமே மாற்றமடையும் என்று சுட்டிக்காட்டப்படுகின்றது. உலகளவில் முதலீடுகள் வர வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதுடன் தங்க சந்தையை சீர்குலைக்கும் அளவுக்கு இது விளைவுகளை ஏற்படுத்தும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஆப்பிரிக்காவின் வளத்தை உலகுக்கு மீண்டும் நிரூபிக்கும் இந்த கண்டுபிடிப்பு உகாண்டாவின் எதிர்காலத்தை பொன்வழியில் நகர்த்தும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலிருந்தே தங்கச் சுரங்கங்கள் உகாண்டாவில் ஆர்வத்தை தூண்டிவிட்டன. இருப்பினும் வரலாற்று ரீதியாக நடுத்தர அளவிலான தங்கச் சுரங்கம் மட்டுமே இருந்ததால் பெரிய அளவிலான சுரங்கம் காணப்படவில்லை. தங்கம் பிரித்தெடுப்பது கைவினைஞர் சுரங்க தொழிலாளர்களின் களமாக இருந்தது. இரண்டாயிரமாம் ஆண்டுகளின் முற்பகுதியில் கனிம கொள்கை மற்றும் சட்டங்களில் செய்யப்பட்ட திருத்தங்கள் சுரங்கத்திற்கு முதலீட்டாளர்களுக்கு ஏற்ற ஒரு தேசிய சூழலை நோக்கி நகர்வதை குறித்தது. பல ஆண்டுகளாக தங்க சுரங்க தொழில் அதிகரித்து வருகின்றது. உகாண்டாவின் ஏற்றுமதி வருவாயில் தங்க விற்பனை சுமார் முப்பது வீதம் ஆகும். மேலும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் உகாண்டாவிலிருந்து அஞ்சூற்று பதினான்கு மில்லியன் டாலர்கள் தங்கம் ஏற்றுமதி செய்யப்பட்டது. இது தசாப்தத்தில் ஐம்பது மடங்கு அதிகரிப்பதை காட்டியது. உகாண்டாவின் தங்கச் சுரங்க நடவடிக்கைகளில் பெரும்பாலானவை முபெண்டே, கிகேசி, புஷியோ, புஷியா, ஹரமோயா, ஃபுஷ்வேஜு போன்ற இடங்களில் அதிகளவில் குவிந்திருக்கின்றன. சமீப காலங்களில் ஃபுச்வேஜு படுகை போன்ற பகுதிகளில் சிறிய அளவில் சுரங்கங்கள் தோண்டப்பட்டது. பல சர்வதேச சுரங்க நிறுவனங்கள் உகாண்டாவில் ஆர்வம் காட்டி சுரங்கத்துறையில் கணிசமான மூலதனத்தை முதலீடு செய்துள்ளன. இதன் விளைவாக உற்பத்தி திறன் அதிகரித்துள்ளது. இது நாட்டின் சுரங்க தொழிலுக்கு எதிர்காலத்தில் ஒரு நல்ல அறிகுறியாகும். அந்த வகையில் உகாண்டாவில் உள்ள சிறந்த தங்கச் சுரங்க நிறுவனங்கள் தொடர்பில் பார்ப்போமேயானால் வான்ஹோல் ரிசோர்ஸ் லிமிடெட் என்ற நிறுவனம் முதலாம் நிலையாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. வான்ஹோல்ட் என்பது ஒரு வளர்ச்சி நிலை கனிம ஆய்வு மற்றும் எண்ணெய் மற்றும் எரிவாயு உற்பத்தி நிறுவனமாகும். இது Canada, Papua New Guinea, America, Uganda மற்றும் பிரேசிலில் அமைந்துள்ள கனிம சொத்துக்களை அடையாளம் காணுதல், கையகப்படுத்துதல், மதிப்பீடு செய்தல், ஆய்வு செய்தல் மற்றும் மேம்படுத்துவதில் ஈடுபட்டுள்ளது. டோன் மைன்ஸ் லிமிடெட் மற்றும் ருவென்சேரிகு அண்ட் நீ லிமிடெட் ஆகிய இரண்டு முக்கியமான துணை நிறுவனங்களை பயன்படுத்தி இந்த நிறுவனம் தங்கச் சுரங்க ஆய்வுகளை மேற்கொள்கின்றது. உகாண்டாவிற்கு அருகிலுள்ள கிரீன்ஸ்டோன் பெல்டை உள்ளடக்கிய மேற்கு நைல் பிராந்தியத்திலும் காங்கோ ஜனநாயக குடியரசின் அருகில் கிலோமோட்டோ தங்க வயல்கள் என்று அழைக்கப்படுகின்ற பகுதியில் இது ஆராய்ச்சி நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக அறியப்படுகின்றது.
கனடா, அமெரிக்கா, ருவாண்டா மற்றும் கென்யாவில் உள்ள எண்ணெய் மற்றும் எரிவாயு சொத்துக்களிலும் இவர்கள் தீவிர முதலீட்டாளர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இலோட்டா சுரங்கம் தொடர்பில் பார்த்தால், இலோட்டா மைனிங் என்பது உகாண்டாவின் ஏராளமான தங்க சுத்திகரிப்பு நிறுவனங்களில் ஒன்றாகும். மேலும் இது பத்து ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வருகின்றது. அவர்களின் இலோட்டா மைனிங் புதுமையான தரத்தை அவர்களின் தங்க சுத்திகரிப்பு நிலையத்திற்கு பயன்படுத்தும் முறையில் காணலாம். மில்லர் செயல்முறை மற்றும் வால்வேல் செயல்முறை ஆகிய இரண்டு பொதுவான உகாண்டா தங்கச் சுரங்க முறைகளுக்கு கூடுதலாக நிறுவனம் அமில அடிப்படையிலான தங்க சுத்திகரிப்பு முறையை பயன்படுத்துகின்றது. New Kush Exploration and Mining Company Limited என்ற நிறுவனம் தொடர்பில் ஆராய்ந்தால், New Kush Exploration and Mining Company Limited என்பது கிழக்கு ஆப்பிரிக்காவில் குறிப்பாக தெற்கு சூடான், வடக்கு உகாண்டா மற்றும் எதியோப்பியாவில் கவனம் செலுத்துகின்ற ஒரு முதல் நகர்த்தல் தங்க ஆய்வு நிறுவனமாகும். இவ்வாறாக மேலும் பல நிறுவனங்கள் உகாண்டாவில் இயங்கி வருகின்றன. தற்போது கண்டுபிடிக்கப்பட்ட பாரிய தங்கச் சுரங்கம் காரணமாக மேலும் பல வெளிநாட்டு நிறுவனங்கள் முதலீடு செய்வதற்கு ஆர்வம் காட்டி வருவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவ்வாறான நிலையில் இனிவரும் காலங்களில் உகாண்டாவும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலால் குறிவைக்கப்படுகின்ற வாய்ப்புகள் ஏற்படலாம். ஏனெனில் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பு தமது நாட்டிற்கு அச்சுறுத்தல் தெரிவித்தே அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூட்டிணைந்து கடுமையான தாக்குதலை மேற்கொண்டிருந்தன. அதுபோலவே இனிவரும் காலங்களில் உகாண்டாவை குறிவைத்து அதாவது ஏதாவது அரசியல் நகர்த்தல்களை முன்னெடுக்கும் வாய்ப்புகள் இருக்கும் என்பது இங்கு கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.